இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளின் சொரூபமாக மூன்று கோபுர கலசங்கள் அமைத்து அந்த கோபுர கலசத்திற்கு திருக்குட மந்திர எந்திர பெருஞ்சாந்தி பெருவிழாவின் அங்கமாக இது நாள் வரை காத்திருந்தோம். நேற்று ஒரு நாள் மட்டும் விழித்திருந்து இன்னும் சிறுமணி துளியில் அன்னையினுடைய அருளுக்கு பாத்திரராகின்றோம். காத்திருந்து விழித்திருந்து அருளை பெற வேண்டும் என்பது ஆன்மீக கூற்று. இன்னும் சிறுமணி துளியில் அன்னையினுடைய சிரசாக விளங்கக்கூடிய கோபுரத்திற்கு, வானுயர்ந்த கோபுரத்திற்கு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்து பெருவிழாவானது நடைபெறுகின்றது, நடைபெறும். அதைத் தொடர்ந்து கருவறையிலே வீற்றிருக்கக்கூடிய விநாயகப் பெருமாள் சீதலா மகாமாரி அம்பிகைக்கு கும்பாபிஷேகமானது நடைபெற்று மகா தீபார்த்தனை தீர்த்த பிரசாதங்கள் எல்லாம் வழங்க இருக்கின்றார்கள். அதிகமாக கூட்டங்கள் அதிகமாக இருக்கின்றபடியால் காவல்துறையின் அன்பான கவனத்திற்கு வாயிலாக அவரவர் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம். யாரும் அனைவருக்கும் அன்னையானவள் தரிசனம் தருவாள். பொறுமையாக நிதானமாக தரிசனம் செய்து அன்னதானத்தை உண்டு அன்னையினுடைய அருளுக்கு பாத்திரராகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. ஓம் சக்தி.
திகடச்சக்கர செம்முகம் ஐதுளான் சகடச்சக்கர தாமரை நாயகன் அகடச்சக்கர விண்மணி யாவுல விகடச்சக்கரம் மெய்ப்பதம் போற்றுவாம் என்று.
ஹரஹர நம பார்வதே பதஜே ஹரஹர மகாதேவ ஜெயாதிபர சக்திக்கு ஜெய ஜெய.
ஜெய்.
பேரன்பு சார்ந்த ஆன்மீக அன்பர்களே, இறைபணியாளர்களே, சிவசக்திமார்களே, சிவனடியார்களே, நமது மகா மாரியம்மனுடைய ஆலய கும்பாபிஷேக விழாவானது இன்னும் சிறுமணி துளிகளிலே நடைபெற இருப்பதால் அவரவர்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும் அவரவர்கள் பிரார்த்தனைகள் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அம்பிகைக்கு குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், படித்த குழந்தைகள் உத்தியோகமாகணும், உத்தியோகமான குழந்தைகளுக்கு நம்ம குலத ஆச்சார பிரகாரம் விவாகம் நடக்கணும், புத்திரபாக்கியம் கிடைக்கணும், சுமங்கலியா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், இந்த சரீரமாகப்பட்டது திடகாத்திரமா இருக்கணும், மன சஞ்சலப்படாம இருக்கணும், உபகார சத்ரு, உபத்திர சத்ரு, சிநேக சத்ரு, அபிமான சத்ரு, பந்தக சத்ரு என்று சொல்லக்கூடிய சத்ரு உபத்திரங்கள் இல்லாம இருக்கணும். வியாபாரங்கள் உத்தியோகங்கள்லாம் மேன்மேல் அபிவிருத்தி ஆகணும்னு மகாமாரி அம்பிகை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அப்படியே சொல்லுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடே வாராத நட்போம் கன்றாத குன்றாத இளமையும் கலிபிணி இல்லாத உடலும் சலியாத மனம் அன்பு அகலாத கணவன் மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தையும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோணுமொரு துன்பமில்லாத துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி ஆறுதுயிரும் அருதுயிரும் தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீஸ்வரர் அருளாலும் சுகவாணி அருள்வாணி அபிராமியே எல்லாம் அல்ல மகா மாரியம்மனுடைய அநேக கோடி பிரார்த்தனை நமஸ்காரம் சமர்ப்பஜாமி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி. அந்த நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டார்கள்.
சகலவாத்தியம் சீதலேஜன் ஜெகன்மாதா சீதலேஜன் ஜெகத்பிதா சீதலேஜன் ஜெகத்ராத்ரே சீதலாவை நமோ நம.
குடமுழுக்குக்கு யாகசாலையில் பூஜித்த கும்பத்திற்கு இருந்து அருள் சக்தியை சரியை கிரியை யோகம் ஞானம் என்ற வகையில் விமான கலசத்திற்கு தர்பை கூச்சரத்தோடு மூலமந்திர மாலாமந்திர ஜபமந்திர காயத்ரி மந்திரங்களால் பூஜித்து இப்போது சூரிய பகவான் 7 குதிரைகள் பூட்டிய ஒற்றை சக்கர தேரில் மேல் நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நல்காலை பொழுதில் இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு யாகசாலையில் பூஜித்த கும்பத்தினுடைய சக்தியை விமான கலசங்களுக்கு 3 நிலை விமானத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய கோபுர கலசத்திற்கு செலுத்திவிட்டார்கள்.
எல்லாம் அல்ல நமது மகாமாரியம்மனுடைய ஆலய கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து எல்லாம் அல்ல அம்பிகையினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று செல்லுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாதா சீதலேஜன் ஜெகத்பிதா சீதலேஜன் ஜெகத்ராத்ரே சீதலாவை
இப்போது அற்புதமாக மலர் மாலையை சூட்டுவதற்கு அந்த மலர் மாலையை எடுத்து விமான கலசத்துக்கு சூட்டும் காட்சியை இப்போது கண்டு கொண்டிருக்கிறோம்.
சீதலேஜன் ஜெகன்மாதா சீதலேஜன் ஜெகன்மாதா சீதலேஜன் ஜெகத்பிதா சீதலேஜன் ஜெகத்ராத்ரே சீதலாவை நமோ நம. சீதலா மகாமாரியம்பிகை நம. அநேகோடி பிரார்த்தன நமஸ்காரம் சமர்ப்பஜாமி.
சந்திரகாந்த ஜடாதரி,
கொஞ்சம் சீக்கிரம். தேவசத்வா
சந்திரகாந்த ஜடாதரி, சீதாராம சோதரி, சந்திரோதய லோசனி, சுமங்கலி, சஞ்சீவி வன மாலினி, சயன சுந்தரி, சஞ்சித துக்க நிவாரணி, சீதளா தேவி மனுநீதி தாயே மாரியம்மா என்று வேண்டி அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய கலச மாலையை எடுத்து விமான கலசத்துக்கு இப்போது சூட்டிவிட்டார்கள்.
தேவசத்வா மணிடே தேவசத்வா பிரதவேஸ்வர சகலவாத்தியம் சகலவாத்தியம். அண்ணா உட்காருங்க, அண்ணா உட்காருங்க, அப்படியே உட்காரு, உட்காருங்க அண்ணா உட்காருங்க அப்படியே. தேவ பிரவேஸ்வர உபாகப்யம் கோட்டோசாபியம்
அடுத்து அந்த 3 கண்ணுடைய தேங்காயை எடுத்து வலமாகவும் இடமாகவும் சுழற்றி பாதத்தில் வைத்துவிட்டு கும்பத்தை எடுத்து விட்டார்கள். குடமுழுக்கு தயாராக அந்த நல்ல நேரத்தில் இப்போது
தேவசத்வா பிரவேஸ்வர உபாகப்யம் கோட்டோ ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி சக்தி
மகர ராசியிலே கன்னியா லக்னத்தில் குரு ரிஷபராசியில் இருக்க குடமுழுக்கு தடங்கொண்டதோர் தந்தாமரை பொன்முடிவேல் குடங்கொண்டு அடியார்கள் குளிரே சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆர்த்தவரமன் இடங்கொண்டிருந்தான் இடை மருதீதே என்ற பாடலுக்கிணங்க அற்புதமாக நமது நாமக்கல் நகரத்தில் அருள்மிகு பலப்பற்ற மாரியம்மனுடைய ஆலய மகா கும்பாபிஷேக விழா இந்த நல்காலை பொழுதிலே நடந்த கண்கொள்ளா காட்சி.
ஸ்வரூபாகவ்ய தேவசத்யாலபத பிரவேஸ்வரூபாகவ்ய ஓம் சாஹாப்யாம் ஓம் நம சீதலா மகாமாரியம்பிகாசனாய நம. சீதலா மகாமாரியம்பிகா மூர்த்தஜே நமோ நம.
சங்கநாதம் முழங்க, மேளதாளங்கள் முழங்க, ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்ற பாடலுக்கு ஏற்ப இப்போது யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் போமேன் மயல் போயற மெற்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே என்று நாவினாலே பாடி மனதினாலே நினைந்து அற்புதமாக குடமுழுக்கை நடத்தி இப்போது மாலை மீண்டும் ஆண்டாள் மாலையை சூட்டுகிறார்கள்.
Hello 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 hello.
தேங்காய் பழத்தை அங்கே வைக்கிறார்கள், சந்தனமிடுகிறார்கள், குங்குமம் இடுகிறார்கள். கதலி பலதாம்பூல மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமே என்று அந்த மூலமந்திரங்களினால் இப்போது விமான கலசத்துக்கு குடமுழுக்கு நடந்தவுடன் அந்த முழுமையான பூஜையினுடைய அங்கமாக இந்த தருணத்திலே நாம் இப்போது அந்த தீபாராதனைக்கு முன்பாக தூப தீப கதலீபல தாம்பூல மகா நைவேத்தியமானது அந்த அன்னை பலப்பற்ற மாரியம்மனுடைய மூன்று நிலை விமானத்துக்கு மேலே மூன்று கலசங்களுக்கும் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்ற வகையில் குடமுழுக்கை கண்ட இந்த நேரத்தில் இப்போது அந்த தீபாராதனைக்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அந்த தீர்த்தத்தை எடுத்து வலது கரத்தால் மூலமந்திரத்தால் கதலி பலதாம்பூல மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமே என்ற அந்த மந்திரங்களை சொல்லி அந்த விமான கலசத்திற்கு அந்த உணவு படைக்கும் நைவேத்திய கிரியைகளை நடத்தி கொண்டு தீபாராதனைக்கு தயாராகிவிட்டார்கள். தீபாராதனை ஒளி வளர் விளக்கே ஓவப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவ பழங்கி தீபாராதனை எல்லாரும் பாருங்க. சகலவாத்தியம் சகலவாத்தியம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. இப்போது நாமக்கல் நகரில் கிழக்கு நோக்கி கருவறையிலே நான்கு திருக்கரங்களோடு வலது காலை தாமரை மேல் வைத்து அருளாட்சி புரியக்கூடிய பலபற்ற MARIYAMMAN சந்திரகாந்த ஜடாதரி சீதாராம சோதரி சந்திரோதய லோசனி சுமங்கலி சுலட்சணி சஞ்சீவி வனமாலினி சைன சுந்தரி சஞ்சித துக்க நிவாரணி சீதளாதேவி மனுநீதி தாயை என்று மாரியை வேண்டி இப்போது தீபாராதனை எல்லா மக்களுக்கோடு சூரிய பகவானுக்கும் தெற்கே இருக்கக்கூடிய அந்த லட்சுமி நரசிம்மர் ஆஞ்சநேயருக்குமாக தீபாராதனை காட்சி. ஒளிவளர் விளக்கு ஊப்பிலா ஒன்று உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வு தெளிவளர் பழங்கின் திரமணி குன்று சித்தத்துள் தித்திக்கும் தேனே என்று சேந்தனார் சொன்னது போல நாம் எல்லாம் தரிசிக்கக்கூடிய நேரத்தில் எல்லாரும் உங்களுடைய தங்க நகைகளை விலையுயர்ந்த பொருள்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று காவல்துறை சார்பாகவும் விழாக்குழு அறங்காவலர் குழு சார்பாகவும் மீண்டும் மீண்டும் தெரிவித்து தீபாராதனையை கண்டோம். அந்த விதமாக தீதனையா கற்பூர தீபமென நான் கண்ட ஜோதியுடன் ஒன்றி சருதிருப்பதனாலோ என்று அற்புதமான இந்த குடமுழுக்கு தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை சான்றோர் அதிகாரிகள் மற்றும் நமது திருக்கோவில் அறங்காவலர் குழு சான்றோர்கள் அனைவரும் புடைசூழ மாபெரும் திருப்பணியில் மாபெரும் குடமுழுக்காக நமது ஆலயத்தில் நடந்த காட்சியிலே இப்போது மீண்டும் சொல்கிறோம்.
காவல்துறை அன்பான வேண்டுகோள், பொதுமக்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகை, பணம், பொருட்கள் மற்றும் தங்களுடன் அழைத்து வந்துள்ள குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு நாமக்கல் மாவட்ட காவல்துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் அருகே யாராவது சந்தேகப்படும்படியாக இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல்துறையிடம் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறை எச்சரிக்கை, தாங்கள் அணிந்திருக்கும் நகை, உடன் கொண்டு வந்திருக்கும் பணம், பொருள், குழந்தைகளை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு நாமக்கல் மாவட்ட காவல்துறையின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் அருகே யாராவது சந்தேகப்படும்படியாக இருந்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல்துறையிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வான வேடிக்கையோடு அதிர்வேட்டுக்கள் முழங்க உடுக்கச் சத்தம் உரிமை சத்தம் காதில் ஒலிக்குது. அந்த ஓங்காரி திருமுகந்தாம் ஜொலி ஜொலிக்குது என்ற விதமாக அம்பிகை கருவறையிலே அலங்காரமாய் கொலுவிருக்கக்கூடிய மாரியம்மனுடைய கோபுரத்திற்கு மூன்று நிலை விமானத்துக்கு அற்புதமாக இந்த நன்னாளில் குரோதி ஆண்டு ஆவணி மாதம் 30ஆம் நாள் திருவோண நட்சத்திரம், அதாவது மகர ராசியில் சந்திரன், ரிஷப ராசியில் குரு பகவான்.